நேசக்கடன். உத்ராவின் மனம் வைகையால் துள்ளியது. காரணம் பல மாதங்களாக இருந்து வந்த மாமியார் தலைவலி இன்றோடு தொலைந்து விடப் போகிறது. கணவன் நித்யனுக்கு அம்மா என்றால் உயிர். அம்மாதான் அவனை படிக்க வைத்தார் என்றாலும் பூக்காரி மகன் என்கிற அடைமொழி என்னவோ செய்தது. மகனுக்காக உழைத்த அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுக்கையில் விழுந்துவிட்டாள். அவளுக்குரிய எல்லா சேவைகளையும் நித்யன்தான் செய்கிறான். ஆனாலும் அந்த வீட்டின் வேண்டாத பொருள்களில் ஒன்றாகவே மாமியாரை நினைத்து விட்டாள் உத்ரா. கணவனுக்கு எவ்விதத்திலும் ஒத்துவராத மனைவியாக அமைந்துவிட்டாள். இருவரும் சிங்கமும் ஆடுமாகவே வாழ்ந்து வந்தனர். தாம்பத்திய வலியை தாங்கிக் கொள்ள பழகிவிட்டான் நித்யன். உங்க அம்மாவை இன்னைக்கு கட்டாயம் முதியோர் இல்லத்தில் சேர்த்திடணும். போய் ஆட்டோ கூட்டிட்டு வாங்க என்றாள் உத்ரா. கடந்த சில மாதங்களாக இது போன்ற நச்சரிப்பு. அம்மா படுத்திருக்கும் அறையை தன் உறவினர்கள் வந்தால் தங்கும் இடமாக மாற்ற வேண்டும் என்பது இவளது விருப்பம். மன போர்க்களத்தில் நிராயுத நிராயுதபாணியாய் நிற்க தெம்பில்லை. மனைவி சொன்னபடியே புறப்பட்டு போய்விட்டான். இதோ திரும்பி வந்து விட்டான். ஆட்டோவை பார்த்ததும் அப்பா என பலமாக அலறினாள். ஆம், உத்ராவின் அப்பாவை கை தாங்கலாக அழைத்து வந்தான் நித்யன். அப்பா என்னப்பா ஆச்சு என கேட்டபடியே ஓடி வந்து தானொரு பக்கம் தாங்கிக் கொண்டாள். பலன் தருகிற வரை பலன் தருகிற வரை தான்மா பாசம். பலன் குறைய குறைய முதுமை கடுமையாகிறது. உன் அண்ணன்களை டாக்டராய் இன்ஜினியராய் உருவாக்க நான் என்ன பாடுபட்டு இருப்பேன். ஆனால் மனைவிகளின் பேச்சை கேட்டு அந்த கோழைகள் என்னை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டாங்க. அங்கதான் மாப்பிள்ளையை பார்த்தேன். வீட்டுக்கு கூட்டி வந்துவிட்டார் என்றார். அவரது கண்களில் நீர் வழிந்தது. வருத்தம் தந்த ரணம் அவளை வதைத்தது. நித்யன் நிமிர்ந்து தன் மனைவியின் முகம் பார்த்தான். அவளின் பார்வை தாழ் தாழ்ந்திருந்தது. வாழ்க்கையின் நிதர்சனங்களை உணர்ந்து மனசாட்சியின் தூக்கத்தை தட்டி எழுப்பியது. வெறுமனே திரும்பி ஆட்டோவை பார்த்து நிம்மதி அடைந்தான் நித்யன்.